மட்டும் உங்களுக்கு பிடிக்காது. ஆமா, விடிய காலம் முருகன் பத்தி முருகன் பேசலாம், முருகனே முருகனை பத்தி பேசலாமா? இப்ப நம்மளே நம்ம பேசக்கூடாது. அப்ப முருகனை பத்தி நான் தான் பேசணும். ஆமா, அதனால ஒரு 5 நிமிஷம் முருகனுக்காக ஒதுக்கு. ஏன்னா அது முருகன் நாடகம் இல்ல, வள்ளி திருமண நாடகம். இந்த வள்ளி திருமணம் தானே வைக்கிறோம், ஏன் முருகன் திருமணம் வைக்கல? அது ஒரு காரணம் இருக்குல்ல, ஏன் வள்ளி திருமணம் வைக்கணும்? வரட்டும், பேசிக்கலாம். அப்ப முருகனை பத்தி தெரிஞ்சுக்கணும். கந்த புராணம். ஏன்னா கந்த புராணம் கொஞ்சம் பேசினா ஊருக்கு புண்ணியம், கேட்கிற உங்களுக்கு புண்ணியம், செய்த பாவம் நீங்கும், மோட்சம் கிடைக்கும் ஊருக்கு. அதனால எங்களுக்கு மோட்சம் கிடைக்கும், நமக்கு கேட்க நமக்கு புராணம் புண்ணியம் கிடைக்கும். அதனால கந்த புராணத்தை பத்தி கொஞ்சம் சொல்லி தெரியும், கொஞ்சம் அமைதியா கேட்டுக்கோங்க. ஊருக்கு மோட்சம் கிடைக்கும். கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சுக்குக்கு மேல மருந்து கிடையாது, சுப்பிரமணியருக்கு மிஞ்சின தெய்வம் கிடையாதுப்பாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களா? சுக்குக்கு மேல மருந்து கிடையாது, விஷம். அது சுக்குதான் மருந்து, சுக்கு பட்ட விஷம். அதனால பட்டையை சீவிட்டு பொங்கலுக்கு வைப்பாங்க, பட்ட விஷம். அது மாதிரி சுப்பிரமணிய கடவுள் விஷம் தான். ஜாதிலிங்கம், மனோசலை, கெந்தி, காந்தாரம், தாரம், ரசபாசனம், கபரி பாசனம், வெள்ளி பாசனம், தொட்டி பாசனம் என்ற 9 பாசனத்தால் செய்யப்பட்டது பழனி பாலதண்டாயுத மணி சிலை. செஞ்சது யாரு? போகர் சித்தர். 5010 வருஷத்துக்கு முன்னாடி 80 சித்தர்கள் ஒன்று கூடி போகர் தலைமையில் என்ன பண்ணாங்க? முருகன் சிலை சொன்னது யாரு? முருகப்பெருமான் தான் சொல்றாரு, என்னை செய்து கொண்டு எங்க குன்றுல, அந்த குன்றுல வை. இன்னைக்குதான் அது பழனி திருவாவினுடைய அப்ப வெறும் குன்றுதான், கோவில் எல்லாம் கிடையாது. ஏன் கொண்டு இங்க வைக்க சொல்றாரு? செவ்வாய் கிரகத்தின் கதிர்வீச்சு பூமியில தாக்குது அதிகமா. பூமியை சுத்தி சூரியனை சுத்தி 9 கிரகம். இதுதான் உண்மை. நம்ம வாழ்ற வாழ்க்கை உண்மை கிடையாது. ஒரு நொடி போல நம்ம வந்துட்டு போயிடுவோம், அவ்வளவுதான். நமக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் கோடி, நமக்கு பின்னாடி வாழ போறவங்க கோடி. நம்ம சும்மா கொஞ்ச நாள். அப்ப இந்த கொஞ்ச நாள் இந்த பூமியில வாழ வச்சிருக்காரு நம்மள. வாழ பூமியில மனித ஜீவராசி வரணும், வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு? செவ்வாய் கிரகம் சூரியன் சுத்தி 9 கிரகம்ல அப்படி வட்டமா சுத்திக்கு விலக விட மாட்டாங்க. அவங்க விலகுனா நம்ம வாழ முடியாது. அது நம்ம தான் கொஞ்ச நேரம் ஒரு இடத்துல அமைதியா இருக்க மாட்டான். பூமி கிரகம்லாம் சரியா சுத்திக்கிட்டு கொஞ்சம் அசைஞ்சுன்னு வச்சுக்கோங்க, அது அது கோபம் கொண்டு அசைஞ்சா எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. அப்ப என்ன பண்றாரு? அந்த செவ்வாய் கிரகம் கதிர்வீச்சு பூமியில படுது அதிகமா. பூமி கொதிச்சிட்டு இருக்கு. முதல்ல ஒரு உருண்டை தானே இது, இப்படி கொதிச்சுக்கிட்டு இருக்குது. மழை பெஞ்சு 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 கோடிக்கணக்கான ஆண்டுகள் மழை பெஞ்சு பெஞ்சு இந்த பூமி குளிர்ந்து அப்படியே ஜீவராசிகள் உற்பத்தி ஆகிறாங்க. அப்ப இந்த செவ்வாய் கிரகம் கதிர்வீச்சு பூமியில படுது. அதிகமா இருந்தா எதுவுமே அதிகமா இருந்தா வாழ முடியாது. இதுக்கு ஒரு பழமொழி சொல்லவா? அளவுக்கு மீறினா அமிர்தம் நஞ்சு. சோறு குழம்பு நல்லா இருக்குது, இவ்வளவு சோறு சாப்பிடலாம், இந்த இவ்வளவு சோறு சாப்பிடலாம், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா இவ்வளவு திங்க முடியுமா?
அம்மா. ஆமா. ஆஹா.
மூச்சடைச்சு செத்து போயிடுவோம். அது மாதிரிதான். ஆமா, சில ஜீவன்கள் திங்கிறதுக்குனே பிறந்து வந்திருக்குங்க.
ஆ.
ஆமா, அப்ப என்ன அதனால வந்து பார்க்க அந்த கதிர்வீச்சுக்கள் அதிகமா பட்டா பூமியில ஜீவராசிகள் வாழ முடியாதுன்னு என்ன பண்றாரு? சில முருகன் சிலை என்னோட எண்ணெய் செய்து அங்க கொண்டு வச்சு பழனியில வச்சுட்டு என் மேல் அந்த கதிர்வீச்சுகள் பட்டு பூமியில் பட்டால் ஜீவராசிகள் உற்பத்தியாகும் அப்படின்னு சொல்லி இந்த ரத்த உற்பத்தியா நம்ம சாப்பிடுற சாப்பாடுல அப்படின்னு சொல்லினதுனாலதான் போகருக்கு சிலை செஞ்சு பழனியில கொண்டு வச்சுட்டா குன்று. இன்னைக்கு பேர் அது குன்று தான், அன்னைக்கு பேர் பழனி தானே. அப்படி அந்த செவ்வாய்க்கு மேல கதிர்வீச்சு பட்டு அப்படி நம்ம மேல பட்டுச்சுன்னா செவ்வாய் தோஷம் நீங்கும், எலும்பு மஜ்ஜல் ரத்தம் சுத்தமா உற்பத்தி ஆகும். இது என்று கண்டுபிடிக்கப்பட்ட உண்மை. அது மாதிரி முருகனை பார்க்க கூட கோவணாண்டியா தான் பார்க்கணும், ராஜ அலங்காரத்தெல்லாம் பார்க்கக்கூடாது. கோவணம் கட்டி தான் நிற்பார் முருகன். கோவணம் தான் நம்முடைய பாரம்பரியம். கோவணம் கட்டின வரைக்கும் குடல் வீக்க நோய் வர கிடையாது. எனக்கு பர்முண்டா செஞ்ச குடல் நோய் வந்துருச்சு, அதான் உண்மை. அதை குறிக்கிற மாதிரி தான் முருகன் வந்து கோவணத்தை தான் இருப்பார். ஆண்கள் கோவணம் தான் கட்டணும், அது இல்லை சரிங்களா? இதெல்லாம் அடிப்படை அப்படி தண்டத்தை கொடுத்து நிப்பாட்டினாரு. அந்த சாயந்தரம் ஆயிட்டா ராத்திரி இரவு பூஜை முடிஞ்சு ஒரு சின்ன கிண்ணத்தை அந்த கோவணத்துக்கு கீழே வைப்பாங்க. சிலை அப்படியே வேர்த்து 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 இன்னைக்கு நடக்குது, வேர்த்து வேர்த்து வடியும். காலையில இவ்வளவு தண்ணி சேர்ந்துடும். அந்த தண்ணியும் அந்த நெஞ்சில வந்து சந்தனத்தை வைப்பாங்க. அதையும் எடுத்து அந்த எடுத்து பார்த்தா காலைல பச்சை பச்சையா கொஞ்சம் விஷம் ஒட்டிருக்கும். எல்லாத்தையும் கலந்து அபிஷேகமா நமக்கு தருவாங்க. அதை வாங்கி சாப்பிட்டா அப்படி நம்ம எவ்வளவு பெரிய நோய் நீங்கும். இதுதான் உண்மை. அதனாலதான் பழனி வந்து சுக்குக்கு மேல மருந்து கிடையாது, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின தெய்வம் கிடையாது. இது அறிவியல் ரீதியான உண்மை. இப்ப புராண ரீதியா கந்த புராணம் பேசணும்ல, கந்த புராணம் கதாநாயகன் ஒரு வில்லன் இருக்கணும்ல. கதாநாயகன் முருகப்பெருமான், வில்லன் யாரு? நாரதர்லாம் கிடையாது. நாரதர் சும்மா சங்கரதாம் சாமி கொண்டு வந்து நாடகத்தை திணிச்சவர். உண்மையான வில்லன் யாருன்னா சூரபத்மன் தான். கந்த புராணத்துல பாக்குற அழகன் கொஞ்சம் அசுரன், கொஞ்சம் கோபம் அதிகம் வரும். பாக்குற எல்லாரும் எனக்கு கடுமையாகணுமே எல்லாரும். அப்படி யாரை நோக்கி தவம் இருக்கலாம்? சிவன் நோக்கி கடுமையான தவம். யாரு? சூரபத்மன். சிவன் காட்சி கொடுக்கல. பார்த்தாராம், எப்படியாவது உன்னை வரவழைச்சு தருவேன்னு. 1000 வருஷம் நீங்க நினைக்கலாம், 1000 வருஷம் எப்படி சாப்பிடாம தவம் இருப்பாங்க? இருக்கு. ஒரு இலையை பிச்சு வாயில போட்டா பசிக்கவே பசிக்காது. ஒரு இலையை பிச்சு வாயில போட்டா தண்ணி தெவிக்காது. சித்தர்கள் நம்மள மாதிரி கறி குழம்பு, மீன் குழம்பு, ரசமா வச்சு சாப்பிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் கிடையாது. ஒரு இலையை பிச்சு வாயில போட்டு அவங்க போட்டு தவம் வந்து போயிட்டே இருப்பாங்க. அது இன்னைக்கு இருக்கு. அது எங்கன்னு தெரிஞ்சா நம்மளை கொண்டு வித்து விடுவாங்க. அதெல்லாம் அப்படியே இருக்கட்டும், அந்த இடத்துல அப்படியே இருக்கட்டும். முக்கியமான இடத்துல இருக்கு, திண்டுக்கல் சிறுமலையில இருக்கு. அப்ப இலையை பிரிச்சு போட்டு வாயில போட்டுட்டு 1000 வருஷம் தவம் இருக்காரு. சிவன் காட்சி கொடுக்கல. கடைசியா தன்னுடைய கைகாலெல்லாம் வெட்டி நெருப்புல போட்டு தலையை கொய்து நெருப்புல போட்டு சாம்பல் ஆகிட்டாரு. அப்பதான் சிவன் காட்சி கொடுக்கும். இப்படி ஒரு பக்தனா தன்னையே அழிச்சுட்டான். அப்படி சிவன் தன்னுடைய ஜடாமுடி அவிழ்த்து விட ஜடாமுடி இந்த கங்கையாகப்பட்டவள் சாம்பலில் ஊடுருவி செல்ல சூரபத்மன் உயிர் வந்துருச்சு. எந்திரிச்சு நின்னாராம். சூர காசிபருக்கு மாயைக்கு பிறந்த சூரபத்மன் அழிந்தேன், இப்ப எனக்கு நீ உயிர் கொடுத்துருக்க, நான் கேட்கறதெல்லாம் கொடு. சிரிச்சார் சிவன், என்ன வேணும்? எல்லாரும் எனக்கு அடிமையாகணும். 33 கோடி தேவர்கள், பிரம்மா, விஷ்ணு, சிவன், நாரதர் எல்லாரும் அடிமையாகணும். ஏன் நீயுமே? சரிப்பா வாங்கிக்க, வரம் கொடுத்தா சக்தி நீங்க சகலமா அடக்கம். நீ செத்தே தீரணுமே, பூமியில பிறந்துட்டியே, சாகா வரம் பெற்றவன் நான் மட்டுமே, சிவம் பிரபஞ்ச அதிபதி நானே. ஆனா பூமியில பிறந்த ஜீவராசிகள் செத்து போகணும். அப்ப நீ சாவணும், எதன் மூலமா சாவற? என்ன நாங்களும் அடிமை கொள்ள முடியாது. அப்பதான் கேட்டான் சூரபத்மன், அருவமாகி உருவமாகி பெண்ணின் கருவறையிலே சுமக்கப்படாத ஒருவன் எவன் ஒருவன் தீப்பொறியாக தோன்றுகிறானோ அவனை என்னை அழிக்க வேண்டும். அதனாலதான் 6 தீப்பொறி ஏன் 5 தீப்பொறி வந்துக்கலாமே, அதுவும் காரணருக்கு வரட்டும் பேசிக்கலாம். இந்த 6 தீப்பொறியாக முருகப்பெருமான் தீப்பொறி தோன்ற சிவனின் நெற்றிக்கண்ணிலே அதை ஏந்த முடியாமல் அக்னி தேவன் சுவாதேவியிடம் கொடுக்க, சுவாதேவி ஏந்த முடியாமல் கங்கையை விட, கங்கை சரவண பொய்கையை விட உதித்தெழுந்தவன் முருகப்பெருமான் சூரபத்மனை அழிப்பதற்காக வளர்ந்துட்டாரு. போய் வேல் வாங்குறாரு சக்தியிட்ட சூரபத்மனை அழிப்பதற்கு. வாங்கிட்டு போயிட்டாரு. திருச்செந்தூர் போறாரு. சூரபத்மனை அழிப்பதற்கு மனம் நமக்கு யாராவது ஓங்கி அடிக்கணும் போல மனசு வரும். ஆனா பக்கத்துல கூட சீப்பா அப்படி மன்னிச்சுட்டு போயிடுவோம். அது மாதிரி அழிக்க போன முருகப்பெருமானுக்கு அழிக்க மனம் வரவில்லை. அவருடைய ஆணவத்தை மட்டும் அழித்து மயிலாகவும் செவலாகவும் வைத்துக் கொண்டு இந்த புவனத்தை ஆட்சி செய்வன் முருகப்பெருமான். இது கந்தபுராணத்தின் கதை சுருக்கம். கேட்டவங்க எல்லாருக்கும் நன்றி, மனமார்ந்த நன்றி. அத்தனை பேருக்கும் அமைதியாக கேட்ட அத்தனை உள்ளங்களுக்கும் கந்தபுராணத்தை சொல்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த அத்தனை பேருக்கும் உங்களுடைய பொற்பாதம் தொட்ட நன்றி வணக்கத்தை தெரிவித்து அப்படிப்பட்ட முருகப்பெருமானை வணங்குபவள் நான். இந்த உலக மக்கள் வாழ வேண்டும். இனி வரும் காலங்கள் மிக மோசமாக இருக்கும். அந்த மோசமான காலங்களிலே நம்முடைய குழந்தை செல்வங்கள் வாழ வேண்டும். ஒரு கண நேரம் தான். ட்ரெயின்ல எத்தனை பேர் இறந்தாங்க? 10 நாள் இருக்குமா? 10 நாள் இருக்குமா? 10-15 நாள் இருக்குமா? கண்ணிமைக்கும் நேரத்துக்குள் இறந்தார்கள். எத்தனை பேரு? கணக்குல வந்தது 500 பேர் தான். கணக்குல வராதவங்க எத்தனையோ பேர். எத்தனை இளைஞர்கள் தன்னுடைய கனவுகளை தொலைச்சிருப்பாங்க, எத்தனை குழந்தைகள் தன்னுடைய எதிர்காலத்தை தொலைச்சிருப்பாங்க, எத்தனை பொம்பளை புருஷனை இழந்திருப்பான், எத்தனை பெண் ஆண்கள் பொண்டாட்டி இழந்திருப்பாங்க. ட்ரெயின் விபத்து பாத்தீங்களா? ஒரு கண நேரம் தான். வாழ்க்கை என்பது ஒரு கண நேரம் தான். நம்ம எப்படி வேணா எப்ப வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால இனி வரும் காலங்கள் இளைஞர்கள் வருங்கால இந்திய இளைஞர்கள் சொல்லி வச்சாங்க. இளைஞர்கள் போவோமா இந்தியா போவோமான்னு தெரியல. ஏன்னா இளைஞர்கள்லாம் எப்படி இருக்கிறாங்களே, அப்புறம் எப்படி இந்தியா எப்படி இருக்கும்? பாவம் இந்தியாவும் தடுமாறிட்டு தான் இருக்கும். அதனால இந்த வருங்காலம் இனிமே நல்லபடியா வாழணும். இந்த குழந்தை செல்வங்கள் எந்த நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமா இருக்க வேண்டும் என்று முருகப்பெருமானை வணங்குவோமா? முருகா. திருப்பரங்குன்றத்தில் சிரித்தாய் முருகா, தனிமலை மீது எதிரொலிக்கும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா,
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
பழனியிலே இருக்கும் கண்ட பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
பழனியிலே இருக்கும் அண்ட பழம், பார்வையிலே இருக்கும் அன்பு பழம்,
பழமுதிர் சோலையில் உதிர்ந்த பழம்.
பழமுதி தோலையில் ஓய்ந்த பழம்.
பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா.
திருத்தணி மலை மேல் எதிரொலிக்கும். சிறப்புடனே கண்ட கோட்டம் உண்டு, உங்கள் சிங்காரமயிலாட தோட்டம் உண்டு.
சிறப்புடனே கண்ட கோட்டம் உண்டு, சிங்காரம் மயிலாடே தோட்டம் உண்டு.
உனக்கான மன கோயில் கொஞ்சமில்லை,
உனக்காக மனக்கோவில் கொஞ்சமில்லை.
இங்கு உருவாகும் அன்பிற்கோர் பஞ்சமில்லை, இங்கு உருவாகும் அன்பிற்கோர் பஞ்சமில்லை.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா.
திருத்தணி மலை மேல் எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும்
திருப்புகழ் பாடி நீ கடலாகும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா. திருத்தணி மலை மேல் எதிரொலிக்கும் எதிரொலிக்கும் எதிரொலிக்கும்.
எதிரொலி
ஒரு மணி ரொம்ப நன்றி. ஏன்னா என் பாடலுக்கு கைதட்டி அதுக்கு முழுக்க முழுக்க இசை கலைஞர்கள் தான் காரணம். அற்புதமான ஒரு இசை கலைஞர்களை தேர்ந்தெடுத்து நந்தி நந்தி எதை சொல்லுவாங்கல்ல, நந்தீஸ்வரன் அப்படிம்பாங்க. நந்தீஸ்வரன் யாரும் நம்ம பார்த்தது கிடையாது. நந்தீஸ்வரனை சிவனுக்காக வந்து சிவன் ஆடுவதற்காக நந்தி தன்னுடைய மிருதங்கத்தை இசைக்க சிவன் அப்படியே சந்தோஷத்துல ஆடுவாராம். அதை நந்தீஸ்வரன் மாதிரி நந்தீஸ்வரன் நம்ம பார்த்தது கிடையாது. ஆனா அதுக்கேற்ற மாதிரி எங்க அண்ணா பாலன் அற்புதமான நந்தீஸ்வரன். அது மாதிரி ஹார்மோனிய இசை சக்கரவர்த்தி. ஹார்மோனியம் தான் அது அப்படியே நம்ம கூடயே வர்றது. உங்களையும் கைத இசை. ஏன்னா இசைக்கு வந்து இசை வந்து சில இசை வந்து நோயை தீர்க்கும், பசியை போக்கும், மழையை வரவழைக்கும். ராகங்கள் இருக்கு, அதெல்லாம் நாளைக்கு வரும்போது சொல்ற விவரமா நேரம் இல்லை இன்னைக்கு. ஏன்னா ஒரு சில இசை ஒரு ராகங்கள் வாய்ச்சா நோய் போயிடும், அதான் உண்மை. ஒரு சில ராகங்கள் பாட பாட பசி போகும், ஒரு சில ராகங்கள் பாட மழை பொழியும், பருவமழை நிற்கும். இதுக்கெல்லாம் நேரம் கணக்கு, அதை இருக்கட்டும்.
கைதட்டி அத்தனை உலகுக்கும் நன்றி. ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு சொன்னது திருக்குறள். ஒரு மனிதன் நம்மில் வாழ்ந்தவர் திருவள்ளுவர். நம்ம யார் எத்தனை பேர் பார்த்திருக்கோம்? பார்த்து யாருமே பார்த்தது கிடையாது. ஆனா அவருடைய குரல் இன்னைக்கு இருக்கு. அதான் உண்மை. அதான் அப்படிதான் வாழணும். அதான் வாழ்க்கை. நம்ம ஒரு பதிவு பண்ணி வச்சுட்டு போயிடணும். நம்ம வாழ எப்படி வேணாலும் வாழலாம். ஆனா ஏதோ ஒரு பதிவு, அது நம்ம பிள்ளையா கூட இருக்கலாம். அந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல பழக்கத்தை பதிவு பண்ணி வச்சுட்டு போங்க, அது அது பிள்ளைக்கு பதிவு பண்ணும். அவ்வளவுதான். நம்ம அதான் உண்மை. இதான் வாழையடி வாழை அப்படிங்கிறது. வாழையடி வாழை அப்படின்னா நம்ம ஒரு பழக்கத்தை பிள்ளைக்கு பதிவு வைக்கிறது, அது அது பிள்ளைக்கு பதிவு வைக்கிறது. உங்க தாத்தா என்ன தெரியுமா செஞ்சாரு அப்படின்னு சொல்றது. அப்ப அந்த பதிவு நல்ல பதிவாக இருக்க வேண்டும். அது மாதிரி பதிவு திருக்குறள் 1330 குறளை என்று அதை 133 அதிகாரமாக பிரித்து அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் இதை பிரிச்சு வச்சாரு. மத்த எல்லாத்தையும் விட்டுருவான். அறத்துப்பால் எடுத்துக்கோ. அறம்னா என்ன? உண்மை. வாழ்ற வாழ்க்கை உண்மை இருக்கணும், கொஞ்சமாவது சத்தியம் இருக்கணும், தர்மம் இருக்கணும், பவித்திரம் இருக்கணும். அப்படி வாழ்ந்தா இங்க வாழ்ற வாழ்க்கை கிடையாது. செத்து போன மேல ஒரு வாழ்க்கை இருக்கு, ஆத்மா அதுக்கு பேரு. அங்க ஆத்மாவுக்குலாம் அழிவு கிடையாது. அங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். அங்க போய் நம்ம கார்ல போக முடியாது, இல்ல வண்டியில போக முடியாது, இதுல ஏரோப்ளேன்ல போயிட்டு முடியாது. அங்க வாழ்க்கை ஆத்மா தான். யமதர்மன் உட்காந்துக்கிட்டு, எப்பா இந்துக்கள்லாம் இந்த பக்கம் வாங்க, ஆத்மால செத்து போயிட்டியா, முஸ்லீம்லாம் அந்த பக்கம் போ, கிறிஸ்டின்லாம் இந்த பக்கம் போ, நீ கார் வச்சிருந்தியா போ உனக்கு ஒரு கார், அதெல்லாம் கிடையாது. அங்க ஆத்மா தான். அந்த ஒரு உலகத்துல எல்லாம் ஒண்ணுதான். அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நான் சொல்ல பெரியவங்க சொல்லி வச்சாங்க. அப்ப உண்மை எங்க இருக்கணும்? உண்மை யாரா இருக்கணும்? மாணவர்கள் ஆசிரியரிடம் உண்மையா இருக்கணும், ஆசிரியர்கள் மாணவர்களிடம் உண்மையா இருக்கணும். அதான் உண்மை. 10 வயசு பொம்பளை பிள்ளைய சாக்கெட்டை வாங்கி கொடுத்து கெடுத்துக்கிட்டு இருக்க கூடாது. கறிக்கட்டையில வச்சு வெட்டிடணும். சரிங்களா? உண்மை அங்க இருக்கணும். அடுத்த உண்மை எங்க இருக்கணும்? தலைவர்கள் தொண்டர்களோட உண்மையா இருக்கணும், தொண்டர்கள் தலைவர்களோட உண்மையா இருக்கணும். அங்க ஒரு உண்மை இருக்கணும். பொண்டாட்டி புருஷன்கிட்ட உண்மையா இருக்கும், புருஷன் பொண்டாட்டிட்ட உண்மையா வாழணும். இதை நான் சொல்லவா பெரியவங்க சொல்லி வச்சாங்க. இப்படி வாழ்ந்தா மேல நம்ம செத்து போனபடி வாழ்றவங்களுக்கு நல்லா இருக்கணும்னு பெரியவங்க சொல்லி வச்சாங்க. இன்னொரு குறள் எனக்கு ரொம்ப பிடிச்ச குறள். முகநக நட்பது நட்பென்று, நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. நட்புக்கு ஈடு இணை எதுவும் கிடையாது. ஆம்பளை ஆம்பளை பழகும் நட்பிற்கும் கற்பு உண்டு, பொம்பளை பொம்பளை பிள்ளையில பழகும் நட்பிற்கும் கற்பு உண்டு. நட்பு சும்மா விளையாட்டுத்தனமா பழகக்கூடாது. அப்ப அந்த நட்புல 3 வகையில் கண்ணதாசன் பிரிச்சு வச்சிருக்க. கண்ணதாசன் திருக்குறள், திருவள்ளுவர் கொடுத்த திருக்குறள் கண்ணதாசன் விளக்கம். முதல் வகை நட்பு, ரெண்டாவது வகை நட்பு, மூணாவது வகை நட்பு. வாழை மரம், தென்னை மரம், பனை மரம். மூணாவது நட்பு வாழை மரத்தை ஒப்பிட்டாரு. ஏன்? ஒரு சில நட்பு வாழை மரத்தை சரியா மண் அணைக்கணும், பக்க கண்ணை வெட்டணும், தண்ணி சரியா அணைக்கலைன்னா மரம் சாஞ்சு போயிடும். அது மாதிரி ஒரு சில நட்பு நம்ம கவனிச்சுக்கிட்டு நம்மளை கவுத்து விட்டு போயிடுவான். அந்த நட்பு சிறந்த நட்பு அல்ல. ரெண்டாவது வகை நட்பு தென்னை மர நட்பு. தென்னை மரம் தண்ணி கொடுத்தா நமக்கு இளநீ தரும், இல்லைன்னா தராது. அது மாதிரி ஏதாவது செஞ்சா நம்ம கூட இருப்பான், இல்லை நம்மளை விட்டுட்டு போயிடுவான். அந்த நட்பு சிறந்த நட்பு அல்ல. முதல் வகை நட்பு பனைமர நட்பு. எதுவும் நம்ம செய்ய வேணாம், நம்ம நட்டு வைக்க வேணாம், நம்ம தண்ணி ஊற்ற வேணாம், நம்ம பராமரிக்க வேணாம், அது பாட்டுக்கு எங்கேயோ வளரும். ஆனா எல்லாமே நமக்கு தரும். நல்ல வெயில் நேரத்தில் நொங்கு தரும். சாப்பிட்டா வயிற்றுல எந்த நோய் வராது. நம்ம தான் குர்குரே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோமே.
ஒரு குறுக்கே என்ன எல்லாம் நைட்ரஜன் ஆக்சைடு, வயிறு பூரா ஓட்டம் விடும். அடுத்து நல்ல வெயில் நேரத்துக்கு பதினி சாப்பிட்டா அந்த நுரையீரல எந்த நோய் வராது. நம்ம தான் பவண்டா வரண்ட சாப்பிட ஆரம்பிச்சிட்டோமே. நல்ல ஆமா, நல்ல பனை ஓலை விசிறுங்க, அந்த காற்று இதமா இருக்கா. நம்ம தான் ஏசியில வாழ ஆரம்பிச்சிட்டோமே. அது மாதிரி பனம் கிழங்கு இருக்கு பாருங்க, அந்த தூக்கணம் குருவி பாருங்களே, அவங்க பனை மரம் தான் கூடு கட்டிருப்பாங்க அதிகமா. ஏன்னா அது வந்து ஒரே மாதிரி வச்சிருக்கும் பனை மரம். அவங்க அதுல களிமண் வச்சு தலையில தொங்கும் கூடு, தூக்கணா குருவி கூடு. அவங்க தலையில கட்டியிருப்பாங்க, உள்ள ஒரு அறை வச்சிருப்பாங்க, உள்ள களிமண் இருக்கும், உள்ள சந்திரகாந்த கல் இருக்கும். ஏன்னா ஒரே குளிரவும் குளிராது வேர்க்கவும் இருக்காது. அவங்க தனி குஞ்சுகளுக்கு அவ்வளவு திறமையானவங்க தூக்கணா குருவி. அது மாதிரி பனை கிழங்கு இருக்கு பாருங்க, அதை வந்து சாப்பிட்டா பெண்களுக்கு வந்து பிரசவம் இலகுவாகும். நம்ம தான் பானிபூரி பீஸா பர்கர் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோமே. பனை வெள்ளத்துல காபி போட்டு குடிச்சா அந்த தொண்டைக்கு நல்லா இருக்கும். இந்த கத்து கத்துறோம்ல 6 மாசமா தொண்டைக்கு நல்லா இருக்கும். நம்ம தான் என்ன சாப்பிட ஆரம்பிச்சோம், புரு இன்சூரன்ஸ் சாப்பிட ஆரம்பிச்சோம். அது மாதிரி எதுவுமே செய்யாம நமக்கு எல்லாமே தர்ற பனை மரம் மாதிரி எதுவுமே நம்ம செய்யாட்டி நம்ம நல்லா இருக்கணும்னு யாராவது ஒருத்தர் நினைப்பான். அந்த நினைப்பு சிறந்த நினைப்புன்னு நான் சொல்லப்பா, வள்ளுவர் சொல்லி வச்சார். ஒரு மனுஷன் மனுஷன் சொன்னது இவ்வளவு விஷயம் இருக்கு. அடுத்து ஒரு மனிதன் தெய்வத்தை சொல்ல திருவாசகம். திருவாசகம் இல்லாமல் ஒரு வாசகம் கிடையாது. ஊர்ல திருப்புகழ் படிக்கணும், திருவாசகம் படிக்கணும், தேவாரம் படிக்கணும், ஓதுவார் ஓதன் கோயில வந்து அப்பதான் ஊர் சுபிட்சமாகும். இயற்கை மேகங்கள் கூடும். உண்மை அதுதான். தெய்வ சக்தியில் ஊர்ல பிரசவிக்கும். திருப்புகழ் முத்தை தரு பக்தி திருடை அத்திக்கிரை சக்தி செல்வன முக்தி பொருள் வித்து கூறுமுறை என ஓதும். முக்கட்பரமர்க்கு சுருதியில் உட்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து வர்க்கத்தமரரும் அடிவேனாம். பத்து தலை தத்தை கடைக்கொடு ஒற்றை கிரி மத்தை பெருந்தரு பட்டப்பகல் வட்டத்தின் இரவாக. மீதி அப்புறம் சொல்றேன், நிறைய இருக்கு. இது திருப்புகழ் பாடணும், எங்க சொல்ல சொல்லுங்க, அவ்வளவு தெளிவானது. அடுத்து திருவாசகம். திருவாசகம்ல ஒரு வாசகம் கிடையாது. ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேவனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தை வென்ற நிமரணருள் போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னவா போற்றி. திருவாசகம் இது மாய பிறப்பு, ஒண்ணுமே கிடையாது. மாயம்தான் அந்த வாழ்க்கை. இதை கொடுத்த மன்னவா உன்னை தினம் தினம் நினைச்சுக்கிறீங்கப்பா, மறந்துடாதப்பா. அப்புறம் திருவாசகம் ஒரு மனுஷன் தெய்வத்தை சொன்னது. அடுத்து தெய்வம் மனிதன் சொன்னது பகவத்கீதை. எது நன்றாக நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நன்றாக நடக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கிறது, எது நன்றாக நடக்க வேண்டுமோ அதுவும் நன்றாகவே நடக்க வேண்டும். எதை நீ கொண்டு வந்தாய், எதை நீ இழப்பதற்கு, எது உமக்கு கொடுக்கப்பட்டதோ அங்கிருந்து பெறப்பட்டதோ, அங்கிருந்து பெறப்பட்டதோ அங்கிருந்து எடுக்கப்பட்டு விடும். எதை இழந்தாய், எதற்காக நீ அழுகிறாய், எது என்று உடையதோ நாளை மற்றவருடையது. அதற்குத்தான் வேதத்தோடு முடிஞ்சு போச்சு. இது தெய்வம் மனிதனுக்கு சொன்னது. அடுத்து தெய்வம் தெய்வத்தை சொன்னது ஓம்ங்கிற பிரணவ பொருள். ஓம்ங்கிற மந்திரம் இல்லாமல் இந்த ஜீவராசிகள் கிடையாது. ஓம்ங்கிற மந்திரம் இல்லாமல் இந்த உலக இயக்கம் கிடையாது. ஓம்ங்கிற மந்திரம் இல்லாமல் பிரபஞ்சம் கிடையாது. ஓம் மந்திரம் பொதுவான அந்த ஓம் சக்தி, ஓம் சரவண பவ, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமச்சிவாய. இந்த ஓம்ங்கிற மந்திரம் பொதுவானது, எல்லாருக்குமே பொதுவான மந்திரம். இந்த ரெண்டு வண்டி ஓட்டுவீங்க எல்லாருக்கும், வீட்டுல வண்டி ஓட்டலாம், ரெண்டு சக்கரம் இருக்கும். ரெண்டு சக்கரம் நேரா இருந்தா வண்டி நேரா போகும், ஒரு சக்கரம் இப்படி ஒரு சக்கரம் போகுமா? அது மாதிரி மனுஷனுக்கு ஒரு 6 சக்கரம் இருக்கு. அந்த 6 சக்கரம் நேரா இருந்தாதான் ஆயுள் விருத்தியாகும், நோய் வராது. அந்த 6 சக்கரத்தை நேராக்குறது எது தெரியுங்களா? ஓம்ங்கிற மந்திரம் தான். அதனால அந்த ஓம்ங்கிற மந்திரம் அப்படியே இருக்கட்டும். இப்ப நாடகத்துக்கு வந்துடலாம். இந்த நாடகத்தை சங்கராசாமிகள் விடிய விடிய வச்சார். கச்சேரி எடுத்துக்கங்க, ஒரு மணி நேரம் முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனா நாடகம் விடிய விடிய ஏன் தெரியுங்களா? நீங்க நல்லா இருக்கணுங்கிறக்காதான். இந்த வெட்டார் வழியில உட்காந்து இங்க பாருங்க, மேல இருந்து ஒரு மகரந்தம் போட்டு பூமி சுத்துதுல சுழற்சி, மத்த கிரகத்துல இருந்து அப்படி பொழியும். அதெல்லாம் உங்களுக்கு வந்து மருந்து, ஓப்பன் பிளேஸ் மெடிசன் மருந்து, அது உங்களுக்கு கிடைக்கணுங்கிறக்காதான் விடிய விடிய நாடகத்தை வச்சார் சங்கராசாமி. சரியா 12ல இருந்து 12 மணிக்குள்ள வள்ளி வெளியே வரணும். சாமி பாட்டு தான், நான் சாமி பாட்டு தான் பாடுவேன். ஏன் தெரியுங்களா? எல்லா ஊர்லயும் முந்திலாம் கோயிலுக்கு வந்து அர்த்தஜாம பூஜை பண்ணுவாங்க ராத்திரி 12 மணிக்கு. யாரும் பண்றது கிடையாது. அந்த பூஜை எதுக்கு பண்ணுவாங்கன்னா, செத்து போன கெட்ட ஆத்மா, பிரேத ஆத்மா அப்படி மேல சுத்திட்டு இருக்கோம். தற்கொலை பண்ணிக்கிட்டவங்க, கொலை செஞ்சவங்க, விபத்துல செத்து போன ஆத்மால மேல போக அவங்க அப்படியே சுத்திக்கிட்டே இருப்பாங்க. கருட புராண புத்தகம் வாங்கி படிச்சு பாருங்க, அந்த பிரேதாத்மா எப்படி இருக்குன்னு. இங்க நிக்கும், இங்க நிக்கும், இங்க நிக்கும், அங்க பக்கத்துல உட்கார்ந்து இருக்கும். தெய்வத்தை வெளியே போட சொல்ல ஆத்மாக்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து ஊருக்கு கெடுதல் பண்ணக்கூடாதுன்னா ஊர்ல ஒரு கோயிலை கட்டி தெய்வத்தை வச்சு ராத்திரி 12 மணிக்கு அர்த்தஜாம பூஜை பண்ணுவாங்க. இப்ப யாரும் பண்றது கிடையாது. ஆனா வள்ளி திருமணத்தை வள்ளி வந்து இந்த ஊர் வரிக்காசை சம்பளமா வாங்கிட்டு போறோம், இந்த ஊர் மக்கள் நல்லா இருக்கணும், அவங்க குழந்தை வீட்டுல நல்லா இருக்கணும்னு நினைச்சு நான் மனசார சாமி பாட்டு பாடும்போது உங்க மனசுலயே சாமி பாட்டு தான் ஓடும். அப்ப நீங்களும் அர்த்தஜாம பூஜை பண்ணதுக்கு சமம். கோயில போய் அபிஷேகம் பண்ண அவசியம் இல்லை. ஓம்ங்கிற மந்திரத்தை அப்படியே நேரா உட்காந்து சாமியை பார்த்து ஒரு 5 நிமிஷம் ஓம் இங்க இருந்து ஆரம்பிக்கணும். மூலாதாரம், சுவாதிஷ்டம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, ஆஞ்சி, சகசிரம், இங்க கூட நிப்பாட்டம். நிப்பாட்டி தான் பாருங்களேன், நடக்காத காரியம் வீட்டுல நடக்கும். ஒரு மனசுக்கு நிம்மதி கிடைக்கும், நோய் போகும். அதனால நம்ம ஊர் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அந்த மந்திரத்தை கொண்டு வந்துருவோமா? ஓம்ங்கிற மந்திரத்தை அப்படியே கண்ணை மூடி அப்படியே பிரம்மச்சத்துல இருந்து அப்படியே மந்திரத்தை கீழே இறக்குங்க. ஓ ஓ பிரணவ பொருளே ஓம் கணபதி சரணம் சரணம் சுவாமி.
ஹலோ. பேசும் தெய்வமே
பிள்ளை செல்வமே
பெருவாழ்வு தரவாழ்வே.
பெருவாழ்வு தரவாணி.
பிரணவ பொருளே ஓம் கணபதி சரணம் சரணம் சுவாமி. பேசும் தெய்வமே பிள்ளை செல்வமே பெருவாழ்வு தரவாணி, பெருவாழ்வு தரவாணி.
பிரணவ பொருளே ஓம் கணபதி சரணம் சரணம் சுவாமி. பேசும் தெய்வமே பிள்ளை செல்வமே பெருவாழ்வு தரவாணி, பெருவாழ்வு தரவாணி.
ஜீவ நதியான காவிரி தந்த ஜெகத் ரட்சகா சரணம். சித்தர்கள் பக்தர்கள் இதய மேடையில் சிரிக்கும் பூரணா சரணம்.
ஜீவ நதியான காவிரி தந்த ஜெகத் சரணம். சித்தக பக்தக இதய மேடையில் தீர்க்கும் பூரண சரணம்.